வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். பசுமையான கிராமம். எங்கு பார்த்தாலும் மரம் செடி கொடிகள் என்று இயற்கை அன்னை படுத்து கிடப்பது போன்று காணப்படும். தமிழக வரைபடத்தில் கண்ணுக்கு தெரியாத சிறு புள்ளியாக உள்ள ஊர் அழகப்பபுரம். இந்த கிராமத்தில் இரண்டு நண்பர்கள் இருந்தார்கள். இருவரும் இளைஞர்கள். ஒருவன் பெயர் கோபு, மற்றவன் பெயர் பாபு. பள்ளிக்கூட படிப்பிலிருந்து பட்டப்படிப்பு வரை ஒன்றாகவே படித்தார்கள். ஒற்றுமையின் இலக்கணமாக இருந்தார்கள். அவ்வப்போது கருத்து வேறுபாடு தோன்றும். ஆனால் எந்த ஒரு சூழலிலும் அது நண்பர்களை பிரிக்கும் அளவிற்கு பெரிதாக உருவாகாது. படித்து முடித்து பல ஆண்டுகள் முடிந்தன. இருவருக்கும் வேலை கிடைக்கவில்லை. கோபு நடுத்தர வர்க்கத்தை விட ஓரளவு உயர்ந்தவன். அவன் தந்தை கிராமத்தில் உள்ள பள்ளியில் ஆசிரியராக வேலை பார்க்கிறார். அதனால் கோபுவிற்கு செலவு செய்ய பணம் அதிகம் கிடைக்கும். கவலைகள் அவனுக்கு ஏற்பட்டதே இல்லை. பாபுவின் அப்பா சைக்கிள் கடை வைத்திருக்கிறார். நிரந்தரமான வருமானம் உண்டு. ஆனால் வரும் பணம் குடும்பத்திற்கு செலவு செய்யவே சரியாக இருக்கும். இதில் பாபுவுக்கு பாக்கெட் மணி பல சமயம் கிடைப்பது கடினம். இது பற்றி அவன் கவலைப்படுவதும் இல்லை. திருநெல்வேலியில் உள்ள வேலை வாய்ப்பு அலுவலகத்தில் தங்கள் பெயர்களை பதிவு செய்து வைத்தார்கள். புதுப்பித்தலும் பல முறை செய்தார்கள். வேலை மட்டும் கிடைக்கவே இல்லை. வயது 30 நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இதற்கு மேலும் ஏதாவது வேலை செய்யவில்லை என்றால் வீட்டில் மதிப்பிருக்காது, ஊரில் ஒருத்தரும் மதிக்க மாட்டார்கள் என்ற முடிவிற்கே இருவரும் வந்தார்கள். ஏதாவது ஒரு தொழிலை தொடங்கலாம் என்றால் முதலீடு அதிகம் தேவைப்படும். இப்பொழுது இருக்கும் சூழலில் பணம் புரட்டுவது சற்றே கடினமான காரியம். சில மாதங்களுக்கு முன்புதான் கோபுவின் அக்காவிற்கு திருமணமானது. அதற்கே அவனது தந்தை பல இடங்களில் கடன் வாங்கினார். பள்ளியில் லோன் வாங்கினார். இந்த கடன் அடைவதற்கே பல வருடமாகும். இந்த சூழலில் கோபு தந்தையிடம் சென்று பணம் கேட்பது முடியாத காரியம். பாபு எந்த சூழலிலேயும் தன்னுடைய பெற்றோரிடம் பணம் கேட்கவே முடியாது. படிக்க வைப்பதற்கு வாங்கிய கடனே இன்னும் முடியாத நிலையில் தொழில் தொடங்க பணம் கேட்கவே முடியாது. கேட்டாலும் கிடைக்காது. சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும். இருவரும் யோசித்தார்கள். ஒரு மாதம் உருண்டது. டியூஷன் சென்டர் நடத்தலாம் என்று முடிவு செய்தார்கள். செயல்படுத்தினார்கள். கிராமம் என்பதால் பணம் குறைவாக வாங்கினார்கள். எல்லா பாடங்களும் நடாத்தினார்கள். 1ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை பாடங்கள் நடாத்தப்பட்டன. காலையிலும் மாலையிலும் வகுப்புகள் நடந்தன. சில மாதங்களுக்கு பிறகு மாணவர்களின் எண்ணிக்கை குறையலாயிற்று.
படிப்பவர்களும் பணம் சரியாக தருவது கிடையாது. சரி, இதை மூட்டை கட்டி விடுவோம், வேறு ஏதாவது செய்யலாம் என்று முடிவுக்கு வந்தனர். ஆனால் என்ன செய்வதென்றுதான் இருவருக்கும் தெரியவில்லை. 30 வயதும் முடிந்து விட்டது. வேலையும் கிடைக்கவில்லை. நிரந்தரமான வருமானத்திற்கு வாய்ப்பும் இல்லை. படித்திருக்கிறோம், எப்படியாவது என்றைக்காவது வேலை கிடைக்கும் என்று நம்பினார்கள். ஆனால் இப்போது வயது ஏறுகிறது. வேலை வாய்ப்புக்காக பதிவு செய்பவர்கள் அதிகம் இருக்கிறார்கள். எங்களுக்கு முன்பாக பதிவு செய்த பலரும் வேலை இல்லாமல் இருக்கும்போது எங்களுக்கு எப்படி வேலை கிடைக்கும்? வேலைவாய்ப்பு அலுவலகத்தை இனி நம்ப வேண்டாம், நம்மை நாம் நம்புவோம். படித்திருக்கிறோம், கொஞ்சம் நிதானமாக யோசித்து பார்ப்போம் என்றார்கள் இருவரும். எதிர்காலத்தை பற்றி பலமாக சிந்தித்தார்கள். பல நாட்கள் கடந்தன. ஒரு நாள் கோபு வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்தான். அப்போது கையில் செய்தித்தாளோடு வந்த பாபு கோபுவை தட்டி எழுப்பினான். நமக்கு விடிவு காலம் வந்துவிட்டது, எழுந்திரு என்றான் ரொம்பவே உற்சாகமாக. தூக்க கலக்கத்தில் இருந்த கோபுவுக்கு ஒன்றுமே புரியவில்லை. என்னடா சொல்ற என்றான். பட்டப்படிப்பு முடிந்தால் அரசாங்கம் சிறு தொழில் தொடங்க கடன் கொடுக்கிறதாம். இத்திட்டம் பழையதுதான் என்றாலும் இதில் பல மாறுதல்கள் செய்துள்ளார்களாம். 1 லட்சம் ரூபாய் கடனாக தருவார்களாம். வேலை வாய்ப்பு அலுவலகம் வேலை கொடுக்கும் என்று இனியும் நம்ப தயாராயில்லை. நேரடியாக கடன் கொடுக்கும் அலுவலகத்திற்கு சென்றார்கள். அலுவலகர் பலர் ஆலோசனைகளையும் வழிமுறைகளையும் சொன்னார்கள். 2 லட்சம் ரூபாய் பணம் கிடைக்கும். அதில் தொடங்கும் தொழில் நம்ம ஊரில் இருக்க வேண்டும், இதுவரை இல்லாததாகவும் இருக்க வேண்டும், மக்களுக்கு பயன் கொடுப்பதாக அமைந்தால் நன்றாக இருக்கும் என்று யோசித்தார்கள். பால் பண்ணை ஆரம்பித்தார்கள். காலையிலும் மாலையிலும் மட்டுமே பால் கிடைத்த கிராமத்தில் 24 மணி நேரமும் பால் தயிர் கிடைக்க வழி செய்தார்கள். பல இடங்களுக்கு பால், தயிர், வெண்ணெய், நெய் போன்றவற்றை அனுப்பி வைத்தார்கள். பாலை பதப்படுத்தி பவுடராக மாற்றி பாக்கெட் போட்டு வெற்றிகரமாக பண்ணையை நடாத்தி வந்தார்கள். பலருக்கும் அங்கே வேலை கிடைத்தது. உண்மையாக உழைத்தார்கள், கடனையும் அடைத்தார்கள். முயற்சியோடு முழு மனதோடு உழைத்தார்கள். வாழ்க்கையில் வெற்றியும் பெற்றார்கள். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்பார்கள். அதுபோல வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தால் போதும், நிச்சயம் சாதித்து காட்டுவார்கள். அன்புள்ள மாணவர்களே, கிடைக்கும் வேலையை செய்யுங்கள். அதில் உங்கள் திறமையை காட்டுங்கள். மற்ற பெரிய வாய்ப்புகள் எல்லாமே தானாக உங்களை தேடி வரும். நன்றிகள்.